மயிலாடுதுறை நாகப்பட்டினம் தஞ்சாவூர் திருவாரூர் புதுக்கோட்டை புதுவை காரைக்கால் ஆகிய பகுதிகளிலும் கனமழைக்கான எச்சரிக்கை வாய்ப்பிருக்கக்கூடும் மேகமூட்டத்துடன் லேசானது முதல் மிதமான மழைக்கான கூடும் என்ற எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது இன்று ஐந்து மாவட்டங்களிலும் நாளை இரண்டு மாவட்டங்களிலும் அதேபோல் நாளை மறுநாள் ஏழு மாவட்டங்களில் கனமழை பெய்ய வாய்ப்பிருப்பதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது குறித்தான கூடுதல் வடகிழக்கு பருவமழை கனமழை என்பது பதிவாகி வருகிறது இந்நிலையில் நிலையில் அடுத்து வரக்கூடிய இருபத்தி ஐந்தாம் தேதி வரையிலும் தமிழகத்தில் ஒரு சில மாவட்டங்களில் கனமழைக்கான இருக்கக்கூடும் என்ற எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது இந்த நிலையில் இன்று தமிழகத்தில் தென்காசி திருநெல்வேலி கன்னியாகுமரி மயிலாடுதுறை நாகப்பட்டினம் அதேபோல காரைக்கால் ஆகிய பகுதிகளை பொறுத்தவரையிலும் கனமழைக்கு வாய்ப்பு இருக்கக்கூடும் என்ற எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது நாளை கடலூர் மயிலாடுதுறை ஆகிய இரண்டு மாவட்டங்களில் கனமழையும் அதே போல நாளை மறுநாள் இருபத்தி ஒன்றாம் தேதியை பொறுத்தவரையிலும் தமிழகத்தில் கடலூர் மயிலாடுதுறை நாகப்பட்டினம் ராமநாதபுரம் தூத்துக்குடி திருநெல்வேலி கன்னியாகுமரி ஆகிய மாவட்டங்கள் மற்றும் காரைக்காலில் கனமழை பெய்யக்கூடும் என்றும் எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது இருபத்தி இரண்டாம் தேதியை பொறுத்தவரையிலும் தமிழகத்தில் கன்னியாகுமரி திருநெல்வேலி தூத்துக்குடி ராமநாதபுரம் சிவகங்கை புதுக்கோட்டை தஞ்சாவூர் திருவாரூர் மயிலாடுதுறை காரைக்கால் நாகப்பட்டினம் ஆகிய கனமழைக்கான வாய்ப்பிருக்க கூடும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது மயிலாடுதுறை நாகப்பட்டினம் தஞ்சாவூர் திருவாரூர் புதுக்கோட்டை ராமநாதபுரம் ஆகிய மாவட்டங்களிலும் இருபத்தி ஐந்தாம் தேதியை பொறுத்தவரையிலும் விழுப்புரம் கடலூர் மயிலாடுதுறை நாகப்பட்டினம் தஞ்சாவூர் திருவாரூர் புதுக்கோட்டை புதுவை காரைக்கால் ஆகிய பகுதிகளிலும் கனமழைக்கான வாய்ப்பிருக்க கூடும் என்று எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது

தமிழகத்தில் வடகிழக்கு பருவமழை தீவிரமடைந்து வரக்கூடிய நிலையில் தொடர்ச்சியாகவே பல்வேறு மாவட்டங்களில் தொடர் கனமழை என்பது பதிவாகி வருகிறது இந்நிலையில் அடுத்து வரக்கூடிய அஹ் இருபத்தி ஐந்தாம் தேதி வரையிலும் தமிழகத்தில் ஒரு சில மாவட்டங்களில் கனமழைக்கான வாய்ப்பு இருக்கக்கூடும் என்ற எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது இந்த நிலையில் இன்று தமிழகத்தில் தென்காசி திருநெல்வேலி கன்னியாகுமரி மயிலாடுதுறை நாகப்பட்டினம் அதேபோல் காரைக்கால் ஆகிய பகுதிகளை பொறுத்தவரையிலும் கனமழைக்கு வாய்ப்பு இருக்கக்கூடும் என்ற எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது நாளை கடலூர் மயிலாடுதுறை ஆகிய இரண்டு மாவட்டங்களில் கனமழையும் அதேபோல் நாளை மறுநாள் இருபத்தி ஒன்றாம் தேதியை பொறுத்தவரையிலும் தமிழகத்தில் கடலூர் மயிலாடுதுறை நாகப்பட்டினம் ராமநாதபுரம் தூத்துக்குடி திருநெல்வேலி கன்னியாகுமரி ஆகிய மாவட்டங்கள் மற்றும் காரைக்காலில் கனமழை பெய்யக்கூடும் என்றும் எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது இருபத்தி இரண்டாம் தேதியை பொறுத்தவரையிலும் தமிழகத்தில் கன்னியாகுமரி திருநெல்வேலி தூத்துக்குடி புதுக்கோட்டை தஞ்சாவூர் மயிலாடுதுறை காரைக்கால் நாகப்பட்டினம் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது இருபத்தி நான்காம் தேதியும் கடலூர் மயிலாடுதுறை நாகப்பட்டினம் தஞ்சாவூர் திருவாரூர் புதுக்கோட்டை ராமநாதபுரம் ஆகிய மாவட்டங்களிலும் இருபத்தி ஐந்தாம் தேதியை பொறுத்தவரையிலும் விழுப்புரம் கடலூர் மயிலாடுதுறை நாகப்பட்டினம் தஞ்சாவூர் திருவாரூர் புதுக்கோட்டை புதுவை காரைக்கால் ஆகிய பகுதிகளிலும் கனமழைக்கான வாய்ப்பிருக்கக்கூடும் எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது வரக்கூடிய இரண்டு காணப்படும் ஒரு சில பகுதிகளில் மற்றும் லேசானது முதல் மிதமான மழைக்கான வாய்ப்பு இருக்கக்கூடும் என்று எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது இன்று ஐந்து மாவட்டங்களிலும் நாளை இரண்டு மாவட்டங்களிலும் அதேபோல் நாளை மறுநாள் ஏழு மாவட்டங்களில் கனமழை பெய்ய வாய்ப்பு இருப்பதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது தமிழகத்தில் வடகிழக்கு பருவமழை தீவிரமடைந்து நிலையில் தொடர்ச்சியாகவே பல்வேறு மாவட்டங்களில் கனமழை என்பது பதிவாகி வருகிறது இந்நிலையில் அடுத்து வரக்கூடிய இருபத்தி ஐந்தாம் தேதி வரையிலும் தமிழகத்தில் ஒரு சில மாவட்டங்களில் கனமழைக்கான வாய்ப்பு இருக்கக்கூடும் என்ற எச்சரிக்கை விடுக்கப்பட்டு இருக்கிறது இந்த நிலையில் இன்று தமிழகத்தில் தென்காசி திருநெல்வேலி கன்னியாகுமரி மயிலாடுதுறை நாகப்பட்டினம் அதே போல காரைக்கால் ஆகிய பகுதிகளை பொறுத்தவரையிலும் கனமழைக்கு இருக்கக்கூடும் என்று எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது நாளை கடலூர் மயிலாடுதுறை ஆகிய இரண்டு மாவட்டங்களில் கனமழையும் அதே போல நாளை மறுநாள் இருபத்தி ஒன்றாம் தேதியை பொறுத்தவரையிலும் தமிழகத்தில் கடலூர் மயிலாடுதுறை நாகப்பட்டினம் ராமநாதபுரம் தூத்துக்குடி திருநெல்வேலி கன்னியாகுமரி ஆகிய மாவட்டங்கள் மற்றும் காரைக்காலில் கனமழை பெய்யக்கூடும் என்றும் எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது இருபத்தி இரண்டாம் தேதியை பொறுத்தவரையிலும் தமிழகத்தில் கன்னியாகுமரி திருநெல்வேலி தூத்துக்குடி ராமநாதபுரம் சிவகங்கை புதுக்கோட்டை தஞ்சாவூர் திருவாரூர் மயிலாடுதுறை காரைக்கால் நாம நாகப்பட்டினம் ஆகிய மாவட்டங்களை பொறுத்தவரையிலும் கனமழைக்கான வாய்ப்பிருக்க கூடும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது நான்காம் தேதியும் கடலூர் மயிலாடுதுறை நாகப்பட்டினம் தஞ்சாவூர் திருவாரூர் புதுக்கோட்டை ராமநாதபுரம் ஆகிய மாவட்டங்களிலும் இருபத்தி ஐந்தாம் தேதியை பொறுத்தவரையிலும் விழுப்புரம் கடலூர் மயிலாடுதுறை நாகப்பட்டினம் தஞ்சாவூர் திருவாரூர் புதுக்கோட்டை புதுவை காரைக்கால் ஆகிய பகுதிகளிலும் கனமழைக்கான வாய்ப்பிற்கு கூடும் என்று எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது

தமிழகத்தில் வடகிழக்கு பருவமழை தீவிரமடைந்து வரக்கூடிய நிலையில் தொடர்ச்சியாகவே பல்வேறு மாவட்டங்களில் தொடர் கனமழை என்பது பதிவாகி வருகிறது இந்நிலையில் அடுத்து வரக்கூடிய அஹ் இருபத்தி ஐந்தாம் தேதி வரையிலும் தமிழகத்தில் ஒரு சில மாவட்டங்களில் கனமழைக்கான வாய்ப்பு இருக்கக்கூடும் என்ற எச்சரிக்கை விடுக்கப்பட்டு இருக்கிறது இந்த நிலையில் இன்று தமிழகத்தில் தென்காசி திருநெல்வேலி கன்னியாகுமரி மயிலாடுதுறை நாகப்பட்டினம் அதேபோல காரைக்கால் ஆகிய பகுதிகளை பொறுத்தவரையிலும் கனமழைக்கு இருக்கக்கூடும் என்று எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது நாளை கடலூர் மயிலாடுதுறை ஆகிய இரண்டு மாவட்டங்களில் கனமழையும் அதே போல நாளை மறுநாள் இருபத்தி ஒன்றாம் தேதியை பொறுத்தவரையிலும் தமிழகத்தில் கடலூர் மயிலாடுதுறை நாகப்பட்டினம் ராமநாதபுரம் தூத்துக்குடி திருநெல்வேலி கன்னியாகுமரி ஆகிய மாவட்டங்கள் மற்றும் காரைக்காலில் கனமழை பெய்யக்கூடும் என்றும் எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது இருபத்தி இரண்டாம் தேதியை பொறுத்தவரையிலும் தமிழகத்தில் கன்னியாகுமரி திருநெல்வேலி தூத்துக்குடி ராமநாதபுரம் சிவகங்கை புதுக்கோட்டை தஞ்சாவூர் திருவாரூர் மயிலாடுதுறை காரைக்கால் நாகப்பட்டினம் ஆகிய மாவட்டங்களை பொறுத்தவரையிலும் கனமழைக்கான கூடும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது இருபத்தி நான்காம் தேதியும் கடலூர் மயிலாடுதுறை நாகப்பட்டினம் தஞ்சாவூர் திருவாரூர் புதுக்கோட்டை ராமநாதபுரம் ஆகிய மாவட்டங்களிலும் இருபத்தி ஐந்தாம் தேதியை பொறுத்தவரையிலும் விழுப்புரம் கடலூர் மயிலாடுதுறை நாகப்பட்டினம் தஞ்சாவூர் திருவாரூர் புதுக்கோட்டை புதுவை காரைக்கால் ஆகிய பகுதிகளிலும் கனமழைக்கான கூடும் என்ற எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது மற்றும் லேசானது மிதமான மழைக்கான கூடும் என்ற எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது இன்று ஐந்து மாவட்டங்களிலும் நாளை இரண்டு மாவட்டங்களிலும் அதேபோல் நாளை மறுநாள் ஏழு மாவட்டங்களில் கனமழை பெய்ய வாய்ப்பிருப்பதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது தமிழகத்தில் வடகிழக்கு பருவமழை தீவிரமடைந்து வரக்கூடிய நிலையில் தொடர்ச்சியாகவே பல்வேறு மாவட்டங்களில் தொடர் கனமழை என்பது பதிவாகி வருகிறது இந்நிலையில் அடுத்து வரக்கூடிய அஹ் இருபத்தி ஐந்தாம் தேதி வரையிலும் தமிழகத்தில் ஒரு சில மாவட்டங்களில் கனமழைக்கான வாய்ப்பு இருக்கக்கூடும் என்ற எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது இந்த நிலையில் இன்று தமிழகத்தில் தென்காசி திருநெல்வேலி கன்னியாகுமரி மயிலாடுதுறை நாகப்பட்டினம் அதே போல காரைக்கால் ஆகிய பகுதிகளை பொறுத்தவரையிலும் கனமழைக்கு வாய்ப்பிருக்கக்கூடும் என்று எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது நாளை கடலூர் மயிலாடுதுறை ஆகிய இரண்டு மாவட்டங்களில் கனமழையும் அதே போல நாளை மறுநாள் இருபத்தி ஒன்றாம் தேதியை பொறுத்தவரையிலும் தமிழகத்தில் கடலூர் மயிலாடுதுறை நாகப்பட்டினம் ராமநாதபுரம் தூத்துக்குடி திருநெல்வேலி கன்னியாகுமரி ஆகிய மாவட்டங்கள் மற்றும் காரைக்காலில் கனமழை பெய்யக்கூடும் என்றும் எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது இருபத்தி இரண்டாம் தேதியை பொறுத்தவரையிலும் தமிழகத்தில் கன்னியாகுமரி திருநெல்வேலி தூத்துக்குடி ராமநாதபுரம் சிவகங்கை புதுக்கோட்டை தஞ்சாவூர் திருவாரூர் மயிலாடுதுறை காரைக்கால் நாம நாகப்பட்டினம் ஆகிய மாவட்டங்களை பொறுத்தவரையிலும் கனமழைக்கான வாய்ப்பிருக்க கூடும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது நான்காம் மயிலாடுதுறை நாகப்பட்டினம் தஞ்சாவூர் திருவாரூர் புதுக்கோட்டை ராமநாதபுரம் ஆகிய மாவட்டங்களிலும் இருபத்தி ஐந்தாம் தேதியை பொறுத்தவரையிலும் விழுப்புரம் கடலூர் மயிலாடுதுறை நாகப்பட்டினம் தஞ்சாவூர் திருவாரூர் புதுக்கோட்டை புதுவை காரைக்கால் ஆகிய பகுதிகளிலும் கனமழைக்கான வாய்ப்பிருக்க கூடும் என்று எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது காலங்களிலும் அடுத்து வரக்கூடிய இரண்டு நாட்களுக்கு வானம் மேகமூட்டத்துடன் காணப்படும் ஆனால் ஒரு சில பகுதிகளில் மற்றும் லேசானது முதல் மிதமான மழைக்கான வாய்ப்பு என்ற எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது தகவலுக்கு நன்றி இன்று ஐந்து மாவட்டங்களிலும் நாளை இரண்டு மாவட்டங்களிலும் அதேபோல் நாளை மறுநாள் ஏழு மாவட்டங்களில் கனமழை பெய்ய வாய்ப்பு இருப்பதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது இது குறித்தான கூடுதல் விவரங்களை பதிவிடலாம் தமிழகத்தில் வடகிழக்கு பருவமழை தீவிரமடைந்து வரக்கூடிய நிலையில் தொடர்ச்சியாகவே பல்வேறு மாவட்டங்களில் தொடர் கனமழை என்பது பதிவாகி வருகிறது இந்நிலையில் அடுத்து வரக்கூடிய அஹ் இருபத்தி ஐந்தாம் தேதி வரையிலும் தமிழகத்தில் ஒரு சில மாவட்டங்களில் கனமழைக்கான வாய்ப்பு இருக்கக்கூடும் என்ற எச்சரிக்கை விடுக்கப்பட்டு இருக்கிறது இந்த நிலையில் இன்று தமிழகத்தில் தென்காசி திருநெல்வேலி கன்னியாகுமரி மயிலாடுதுறை நாகப்பட்டினம் அதே போல காரைக்கால் ஆகிய பகுதிகளை பொறுத்தவரையிலும் கனமழைக்கு வாய்ப்பு இருக்கக்கூடும் என்ற எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது நாளை கடலூர் மயிலாடுதுறை ஆகிய இரண்டு மாவட்டங்களில் கனமழையும் அதே போல நாளை மறுநாள் இருபத்தி ஒன்றாம் தேதியை பொறுத்தவரையிலும் தமிழகத்தில் கடலூர் மயிலாடுதுறை நாகப்பட்டினம் ராமநாதபுரம் தூத்துக்குடி திருநெல்வேலி கன்னியாகுமரி ஆகிய மாவட்டங்கள் மற்றும் காரைக்காலில் கனமழை பெய்யக்கூடும் என்றும் எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது இருபத்தி இரண்டாம் தேதியை பொறுத்தவரையிலும் தமிழகத்தில் கன்னியாகுமரி திருநெல்வேலி தூத்துக்குடி ராமநாதபுரம் சிவகங்கை புதுக்கோட்டை தஞ்சாவூர் திருவாரூர் மயிலாடுதுறை காரைக்கால் நாம நாகப்பட்டினம் ஆகிய மாவட்டங்களை பொறுத்தவரையிலும் கனமழைக்கான வாய்ப்பிருக்க கூடும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது இருபத்தி நான்காம் தேதியும் கடலூர் மயிலாடுதுறை நாகப்பட்டினம் தஞ்சாவூர் திருவாரூர் புதுக்கோட்டை ராமநாதபுரம் ஆகிய மாவட்டங்களிலும் இருபத்தி ஐந்தாம் தேதியை பொறுத்தவரையிலும் விழுப்புரம் கடலூர் மயிலாடுதுறை நாகப்பட்டினம் தஞ்சாவூர் திருவாரூர் புதுக்கோட்டை புதுவை காரைக்கால் ஆகிய பகுதிகளிலும் கனமழைக்கான வாய்ப்பிருக்க கூடும் என்று எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது அடுத்து வரக்கூடிய இரண்டு நாட்களுக்கு வானம் மேகமூட்டத்தின் இன்று ஐந்து மாவட்டங்களிலும் இரண்டு மாவட்டங்களிலும் அதேபோல் நாளை மறுநாள் ஏழு மாவட்டங்களில் கனமழை பெய்ய வாய்ப்பு இருப்பதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது இது குறித்தான கூடுதல் விவரங்களை பதிவிடலாம் தமிழகத்தில் வடகிழக்கு பருவமழை தீவிரமடைந்து வரக்கூடிய நிலையில் தொடர்ச்சியாகவே பல்வேறு மாவட்டங்களில் கனமழை என்பது பதிவாகி வருகிறது இந்நிலையில் அடுத்து வரக்கூடிய அஹ் இருபத்தி ஐந்தாம் தேதி வரையிலும் தமிழகத்தில் ஒரு சில மாவட்டங்களில் கனமழைக்கான வாய்ப்பு இருக்கக்கூடும் என்ற எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது இந்த நிலையில் இன்று தமிழகத்தில் தென்காசி திருநெல்வேலி கன்னியாகுமரி மயிலாடுதுறை நாகப்பட்டினம் அதே போல காரைக்கால் ஆகிய பகுதிகளை பொறுத்தவரையிலும் கனமழைக்கு வாய்ப்பு இருக்கக்கூடும் என்ற எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது நாளை கடலூர் மயிலாடுதுறை ஆகிய இரண்டு மாவட்டங்களில் கனமழையும் அதே போல நாளை மறுநாள் இருபத்தி ஒன்றாம் தேதியை பொறுத்தவரையிலும் தமிழகத்தில் கடலூர் மயிலாடுதுறை நாகப்பட்டினம் ராமநாதபுரம் தூத்துக்குடி திருநெல்வேலி கன்னியாகுமரி ஆகிய மாவட்டங்கள் மற்றும் காரைக்காலில் கனமழை பெய்யக்கூடும் என்றும் எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது இருபத்தி இரண்டாம் தேதியை பொறுத்தவரையிலும் தமிழகத்தில் கன்னியாகுமரி திருநெல்வேலி தூத்துக்குடி ராமநாதபுரம் சிவகங்கை புதுக்கோட்டை தஞ்சாவூர் திருவாரூர் மயிலாடுதுறை காரைக்கால் நாகப்பட்டினம் ஆகிய மாவட்டங்களை பொறுத்தவரையிலும் கனமழைக்கான வாய்ப்பு இருக்கக்கூடும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது இருபத்தி நான்காம் தேதியும் கடலூர் மயிலாடுதுறை நாகப்பட்டினம் தஞ்சாவூர் திருவாரூர் புதுக்கோட்டை ராமநாதபுரம் ஆகிய மாவட்டங்களிலும் இருபத்தி ஐந்தாம் தேதியை பொறுத்தவரையிலும் விழுப்புரம் கடலூர் மயிலாடுதுறை நாகப்பட்டினம் தஞ்சாவூர் திருவாரூர் புதுக்கோட்டை புதுவை காரைக்கால் ஆகிய பகுதிகளிலும் கனமழைக்கான வாய்ப்பிருக்கக்கூடும் காணப்படும் ஒரு சில பகுதிகளில் மற்றும் லேசானது முதல் மிதமான மழைக்கான வாய்ப்பிருக்கக்கூடும் என்று எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது நன்றி இன்று ஐந்து மாவட்டங்களிலும் நாளை இரண்டு மாவட்டங்களிலும் அதே போல் நாளை மறுநாள் ஏழு மாவட்டங்களில் கனமழை பெய்ய வாய்ப்பிருப்பதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது இது கூடுதல் விவரங்களை பதிவிடலாம் தமிழகத்தில் வடகிழக்கு பருவமழை தீவிரமடைந்து வரக்கூடிய நிலையில் தொடர்ச்சியாகவே பல்வேறு மாவட்டங்களில் சில கனமழை என்பது பதிவாகி வருகிறது இந்நிலையில் அடுத்து வரக்கூடிய இருபத்தி ஐந்தாம் தேதி வரையிலும் தமிழகத்தில் ஒரு சில மாவட்டங்களில் கனமழைக்கான இருக்கக்கூடும் என்ற எச்சரிக்கை விடுக்கப்பட்டு இருக்கிறது இந்த நிலையில் இன்று தமிழகத்தில் தென்காசி திருநெல்வேலி கன்னியாகுமரி மயிலாடுதுறை நாகப்பட்டினம் அதே போல காரைக்கால் ஆகிய பகுதிகளை பொறுத்தவரையிலும் கனமழைக்கு இருக்கக்கூடும் என்ற எச்சரிக்கை விடுக்கப்பட்டு இருக்கிறது நாளை கடலூர் மயிலாடுதுறை ஆகிய இரண்டு மாவட்டங்களில் கனமழையும் அதே போல நாளை மறுநாள் இருபத்தி ஒன்றாம் தேதியை பொறுத்தவரையிலும் தமிழகத்தில் கடலூர் மயிலாடுதுறை நாகப்பட்டினம் ராமநாதபுரம் தூத்துக்குடி திருநெல்வேலி கன்னியாகுமரி ஆகிய மாவட்டங்கள் மற்றும் காரைக்காலில் கனமழை பெய்யக்கூடும் என்றும் எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது இருபத்தி இரண்டாம் தேதியை பொறுத்தவரையிலும் தமிழகத்தில் கன்னியாகுமரி திருநெல்வேலி தூத்துக்குடி ராமநாதபுரம் சிவகங்கை புதுக்கோட்டை தஞ்சாவூர் திருவாரூர் மயிலாடுதுறை காரைக்கால் நாகப்பட்டினம் ஆகிய மாவட்டங்களை பொறுத்தவரையிலும் கனமழைக்கான வாய்ப்பு மயிலாடுதுறை நாகப்பட்டினம் தஞ்சாவூர் திருவாரூர் புதுக்கோட்டை ராமநாதபுரம் ஆகிய மாவட்டங்களிலும் இருபத்தி ஐந்தாம் தேதியை பொறுத்தவரையிலும் விழுப்புரம் கடலூர் மயிலாடுதுறை நாகப்பட்டினம் தஞ்சாவூர் திருவாரூர் புதுக்கோட்டை புதுவை காரைக்கால் ஆகிய பகுதிகளிலும் கனமழைக்கான வாய்ப்பிற்கு கூடும் என்று எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது

இந்நிலையில் அடுத்து வரக்கூடிய இருபத்தி ஐந்தாம் தேதி வரையிலும் தமிழகத்தில் ஒரு சில மாவட்டங்களில் கனமழைக்கான வாய்ப்பிருக்க கூடும் என்ற எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது இந்த நிலையில் இன்று தமிழகத்தில் தென்காசி திருநெல்வேலி கன்னியாகுமரி மயிலாடுதுறை நாகப்பட்டினம் அதே போல காரைக்கால் ஆகிய பகுதிகளை பொறுத்தவரையிலும் கனமழைக்கு வாய்ப்பிருக்க கூடும் என்ற எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது நாளை கடலூர் மயிலாடுதுறை ஆகிய இரண்டு மாவட்டங்களில் கனமழையும் அதே போல நாளை மறுநாள் இருபத்தி ஒன்றாம் தேதியை பொறுத்தவரையிலும் தமிழகத்தில் கடலூர் மயிலாடுதுறை ப்பட்டினம் ராமநாதபுரம் தூத்துக்குடி திருநெல்வேலி கன்னியாகுமரி ஆகிய மாவட்டங்கள் மற்றும் காரைக்காலில் கனமழை பெய்யக்கூடும் என்றும் எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது இருபத்தி இரண்டாம் தேதியை பொறுத்தவரையிலும் தமிழகத்தில் கன்னியாகுமரி திருநெல்வேலி தூத்துக்குடி ராமநாதபுரம் சிவகங்கை புதுக்கோட்டை தஞ்சாவூர் திருவாரூர் மயிலாடுதுறை காரைக்கால் நாம நாகப்பட்டினம் ஆகிய மாவட்டங்களை பொறுத்தவரையிலும் கனமழைக்கான வாய்ப்பிருக்க கூடும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது நான்காம் தேதியும் கடலூர் மயிலாடுதுறை நாகப்பட்டினம் தஞ்சாவூர் திருவாரூர் புதுக்கோட்டை ராமநாதபுரம் ஆகிய மாவட்டங்களிலும் இருபத்தி ஐந்தாம் தேதியை பொறுத்தவரையிலும் விழுப்புரம் கடலூர் மயிலாடுதுறை நாகப்பட்டினம் தஞ்சாவூர் திருவாரூர் புதுக்கோட்டை புதுவை காரைக்கால் ஆகிய பகுதிகளிலும் கனமழைக்கான வாய்ப்பிருக்க கூடும் என்று எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது

தமிழகத்தில் வடகிழக்கு பருவமழை தீவிரமடைந்து வரக்கூடிய நிலையில் தொடர்ச்சியாகவே பல்வேறு மாவட்டங்களில் சிலர் கனமழை என்பது பதிவாகி வருகிறது அடுத்து வரக்கூடிய ஐந்தாம் தேதி வரையிலும் தமிழகத்தில் ஒரு சில மாவட்டங்களில் கனமழைக்கான வாய்ப்பு என்ற எச்சரிக்கை விடுக்கப்பட்டு இந்த நிலையில் இன்று தமிழகத்தில் தென்காசி திருநெல்வேலி கன்னியாகுமரி மயிலாடுதுறை நாகப்பட்டினம் அதே போல காரைக்கால் ஆகிய பகுதிகளை பொறுத்தவரையிலும் கனமழைக்கு இருக்கக்கூடும் என்ற எச்சரிக்கை விடுக்கப்பட்டு இருக்கிறது நாளை கடலூர் மயிலாடுதுறை ஆகிய இரண்டு மாவட்ட கடலூர் மயிலாடுதுறை நாகப்பட்டினம் தூத்துக்குடி திருநெல்வேலி கன்னியாகுமரி ஆகிய மாவட்டங்கள் மற்றும் காரைக்காலில் கனமழை பெய்யக்கூடும் என்றும் எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது இருபத்தி இரண்டாம் தேதியை பொறுத்தவரையிலும் தமிழகத்தில் கன்னியாகுமரி திருநெல்வேலி தூத்துக்குடி ராமநாதபுரம் சிவகங்கை புதுக்கோட்டை தஞ்சாவூர் திருவாரூர் மயிலாடுதுறை காரைக்கால் நாம நாகப்பட்டினம் ஆகிய மாவட்டங்களை பொறுத்தவரையிலும் கனமழைக்கான வாய்ப்பிருக்க கூடும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது இருபத்தி நான்காம் தேதியும் மயிலாடுதுறை நாகப்பட்டினம் தஞ்சாவூர் திருவாரூர் புதுக்கோட்டை ராமநாதபுரம் ஆகிய மாவட்டங்களிலும் இருபத்தி ஐந்தாம் தேதியை பொறுத்தவரையிலும் விழுப்புரம் கடலூர் மயிலாடுதுறை நாகப்பட்டினம் தஞ்சாவூர் திருவாரூர் புதுக்கோட்டை புதுவை காரைக்கால் ஆகிய பகுதிகளிலும் கனமழைக்கான வாய்ப்பிருக்க கூடும் என்று எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது வரக்கூடிய இரண்டு வானம் மேகமூட்டத்துடன் காணப்படும் மேகமூட்டத்தின் ஒரு சில பகுதிகளில் வாய்ப்பிருக்கக்கூடும் என்று எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது இன்று ஐந்து மாவட்டங்களிலும் நாளை இரண்டு மாவட்டங்களிலும் அதேபோல் நாளை மறுநாள் ஏழு மாவட்டங்களில் கனமழை பெய்ய வாய்ப்பு வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது இதுகுறித்தான கூடுதல் விவரங்களை பதிவிடலாம் தமிழகத்தில் வடகிழக்கு பருவமழை தீவிரமடைந்து வரக்கூடிய நிலையில் தொடர்ச்சியாகவே பல்வேறு மாவட்டங்களில் தொடர் கனமழை என்பது பதிவாகி வருகிறது இந்த அடுத்து வரக்கூடிய இருபத்தி ஐந்தாம் தேதி வரையிலும் தமிழகத்தில் ஒரு சில மாவட்டங்களில் கனமழைக்கான வாய்ப்பு இருக்கக்கூடும் என்ற எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது இந்த நிலையில் இன்று தமிழகத்தில் தென்காசி திருநெல்வேலி கன்னியாகுமரி மயிலாடுதுறை நாகப்பட்டினம் அதே போல காரைக்கால் ஆகிய பகுதிகளை பொறுத்தவரையிலும் கனமழைக்கு வாய்ப்பு இருக்கக்கூடும் என்ற எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது நாளை கடலூர் மயிலாடுதுறை ஆகிய இரண்டு மாவட்டங்களில் கனமழையும் நாகப்பட்டினம் ராமநாதபுரம் திருநெல்வேலி கன்னியாகுமரி ஆகிய மாவட்டங்கள் மற்றும் காரைக்காலில் கனமழை பெய்யக்கூடும் என்றும் எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது இருபத்தி இரண்டாம் தேதியை பொறுத்தவரையிலும் தமிழகத்தில் கன்னியாகுமரி திருநெல்வேலி தூத்துக்குடி ராமநாதபுரம் சிவகங்கை புதுக்கோட்டை தஞ்சாவூர் திருவாரூர் மயிலாடுதுறை காரைக்கால் நாம நாகப்பட்டினம் ஆகிய மாவட்டங்களை பொறுத்தவரையிலும் கனமழைக்கான இருக்கக்கூடும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது இருபத்தி நான்காம் தேதியும் கடலூர் மயிலாடுதுறை நாகப்பட்டினம் தஞ்சாவூர் திருவாரூர் புதுக்கோட்டை ராமநாதபுரம் ஆகிய மாவட்டங்களிலும் இருபத்தி ஐந்தாம் தேதியை பொறுத்தவரையிலும் விழுப்புரம் கடலூர் மயிலாடுதுறை நாகப்பட்டினம் தஞ்சாவூர் திருவாரூர் புதுக்கோட்டை புதுவை காரைக்கால் ஆகிய பகுதிகளிலும் கனமழைக்கான